குருவின் கருணையுடன் இயற்கையின் தூய்மையை அனுபவியுங்கள். நம் குருஜியின் ஆசிர்வாதத்தால் அருளூட்டப்பட்ட இயற்கையான ஹெல்த் அண்ட் இம்யூனிட்டி மிக்ஸ், பஞ்சமுகி ருத்ராட்ச மாலை, பஞ்ச கவ்யத்தினால் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் என தமிழ்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட இயற்கையான தயாரிப்புகளை பெற www.guruvinkarunai.com order செய்யவும்.
எப்போ வந்து உங்களை நீங்களே கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்பதான் பதில் கிடைக்கும். வாழ்க்கை எப்போ ஒரு மனிதனுக்கு அதிகமான சோதனைகளை கொடுக்கிறதோ அவனுக்கு ஏதோ பெருசாக ஒரு பொக்கிஷத்தை தூக்கி கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி தேடும். நான் ஏன் இதே பண்ணிட்டு இருக்கேன்ற கேள்வி எனக்குள்ள கேட்க ஆரம்பித்தேனோ அப்பதான் எல்லாமே புரிய வந்தது. உங்களோட ஒவ்வொரு மூச்சோட வேல்யூ தெரிஞ்சிருச்சுன்னா ஒரு மூச்சு கூட விட மாட்டீங்க, மூடி பிக்கிறீங்க. இப்படி நீங்க சேர்த்து வைக்கிறது அது பாட்டுக்கு இருந்துட்டு போகுதுன்னு நினைக்கிறேன். அது அங்க இல்லை, இங்க இருக்கு. உங்க ஒரு உடம்புக்கு மீறியது நீங்க வாங்கி சும்மா பயன்படுத்தாம இந்த இயற்கையில வச்சிருக்கீங்கன்னா அது இன்னொருவனுக்கு உண்டானது. அதுக்கு நீங்க பதில் சொல்லணும்.
என் பேர் சுகந்தி, நான் பொள்ளாச்சியிலேருந்து வர்றேன். நான் ஒரு நாள் முன்னாடி தான் ஐயாவோட வீடியோ பார்த்தேன். எனக்கு திடீர்னு இங்கே வரணும், அவர்கிட்ட தீட்சை வாங்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்துச்சு. நான் கிளம்பி வந்துட்டேன். இங்கே என்விரான்மெண்ட் ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. ஃபுட்டெல்லாம் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. வர்றவங்கள ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. தீட்சை வாங்கினோடனே ஒரு நல்ல குட் ஃபீல் இருந்துச்சு. எனக்கு நல்லா கண்ணில் தண்ணி வந்து அழுகெல்லாம் வந்துருச்சு. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. Thank you, thank you Guruji.
வெளிநாடுகள்லயே போயிட்டு இருக்கிறதுனால ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வந்து பார்க்க முடியுது. இந்தியாவுக்கும் வாங்க, எங்களையும் சந்திங்க, எங்களையும் சந்திங்கன்னு சொல்லி. ஸோ இப்படி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க 10ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்கள் வந்து நம்ம திருப்பூர் பரம்பொருள் ஃபவுண்டேஷன் ஆசிரமத்துல தான் வந்து நான் வந்து இருக்க போறேன். ஸோ உலகெங்கிலும் நீங்க எங்க இருந்தாலும் சரி என்னை பார்க்கணும் பார்க்கணும் ரொம்ப நாள் நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் தாராளமாக வந்து பார்த்துட்டு போகலாம்.
ஸோ ஆல்ரெடி நம்ம அனௌன்ஸ் பண்ண மாதிரி பரம்பொருள் மாஸ்டர்ஸ் செகண்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ மே, ஜூன், ஜூலை இந்த 3 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பேட்சை வந்து அனௌன்ஸ் பண்ணுறோம். ஸோ குருமார்களை உருவாக்கக்கூடிய அற்புதமான இந்த ஆன்லைன் ஜூம் வகுப்பில் தாராளமாக நீங்கள் கலந்துக்கலாம். ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களது பெயரை முன்பதிவு செய்து கொள்ளலாம்.
கேள்வி ஞானம் இருந்தால் தான் பதில் கிடைக்கும். முதல்ல நல்லா கேளுங்க. விசாரம் பண்ண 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 அடுத்தவங்ககிட்ட கேட்கக்கூடாது, உங்ககிட்ட கேட்கணும். ஆத்ம விசாரம், சுய விசாரம் செய்ய வேண்டும். எப்போ வந்து உங்களை நீங்களே கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ தான் பதில் கிடைக்கும். அது வரைக்கும் பதில் கிடைக்காது. கடுப்பாக இருக்குது, பிடிக்கல, டயர்டாகுது, நினைக்கிறது ஒரு கருமமும் நடந்தும் தொலைய மாட்டேங்குது, பூரா தப்பு தப்பாக போகுது. ரோட்டில் போகிற நாய் கூட தேடி வந்து கடிச்சிட்டு போகுது. எப்படி வாழ்க்கை எப்போ ஒரு மனிதனுக்கு அதிகமான சோதனைகளை கொடுக்கிறதோ அவனுக்கு ஏதோ பெருசாக ஒரு பொக்கிஷத்தை தூக்கி கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். அந்த பொக்கிஷம் நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னா கண்ணுக்கு தெரிஞ்ச பொக்கிஷமாக தான் இருக்கணும்னு நினைக்கிறீங்க. அதுதான் உங்களோட இப்போ பெரிய முட்டாள்தனம், அதான் பெரிய மிஸ்டேக். பொக்கிஷம் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கலாம், கையால் தொட முடியாமல் இருக்கலாம், கண்ணால் பார்க்க முடியாமல் இருக்கலாம், காதால் கேட்க முடியாமல் இருக்கலாம், உங்கள் அறிவுக்கே எட்டாத நிலையில் கூட அது டெபாசிட் ஆகிருக்கலாம், அது இப்போ பயன்படாமையே கூட இருக்கலாம், அது வேறு எதுக்காவது கூட பயன்படுற மாதிரி இருக்கலாம். ஆனால் உங்கள் புத்திக்கு தெரிய மாட்டேங்குது. பொக்கிஷம் என்றால் கண்ணிற்கு தெரியும் என்று நினைக்கிறீர்கள். சரி, நான் கேட்குறேன், உங்கள் கண்ணு முன்னாடி ஒரு குடைவரை கோவில் ஒன்று இருக்குது, இடிந்து விழுகாமல் இருக்குது, அது பொக்கிஷம் இல்லையா? பல வருடங்களாக காற்று நிற்காமல் அடித்து கொண்டே இருக்கிறது, அது பொக்கிஷம் இல்லையா? தேவைப்பட்டவுடன் சுடுதண்ணி வச்சுக்கிறீங்க, நெருப்பு கிடைக்குது, பொக்கிஷம் இல்லையா? காலம் காலமாக சூரியன் வந்து தன்னுடைய வெளிச்சத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறது, பொக்கிஷம் இல்லையா? படுத்தவுடன் தூக்கம் வருகிறது, பொக்கிஷம் இல்லையா? பசிச்சா சாப்பாடு கிடைக்குது, டேஸ்டியான ஃபுட்டு கிடைக்குது, யார் வந்து உங்களை கொலை பண்ணல, கொள்ளையடிக்கலை, முழு பாதுகாப்பு கிடைக்கிது, பொக்கிஷம் இல்லையா அந்த வாழ்க்கை? உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி தேடுன்றாங்க. என்ன சொல்கிறாங்க? உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி தேடு. நம்ம இன்னும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நம்மளை நம்மளும் கேள்வி கேட்கறது இல்லை, இருக்கிறவனை பூரா கேள்வி கேட்டு சாவடிக்கிறது. ஏன்னா நாம் ஒரு அறிவாளி என்கின்ற நினைப்பு. எப்போ எனக்குள்ள நான் ஏன் இதே பண்ணிட்டு இருக்கேன்ற கேள்வி எனக்குள்ள கேட்க ஆரம்பித்தேனோ அப்போதான் எல்லாமே புரிய வந்தது. அப்போ ஒருத்தன் பிறந்திருக்கிறதே இதே தான் செய்ய பிறந்திருக்கானா, இல்லை அவனுக்கு வேற ஏதாவது ஒரு வேலை இருக்கான்னு அடுத்த கேள்வி போகுது. ஏதாவது ஒரு வேலையாக இருந்தால் அது என்னவா வேலையாக இருக்கும்? அப்போ இதோட அது முக்கியமான வேலையா இல்லை முக்கியம் இல்லாத வேலையா? அப்போ அந்த வேலையை எப்படி செய்கிறது, யார் மூலியமாக செய்கிறது, எப்படி கற்றுக்கிறது? அப்படி ஒரு வேலை உண்மையாகவே இருக்கா? சரி, அப்படி நம்ம கற்றுக்கிட்டாலும் அந்த வேலை உண்மைதானா, அது வேலை செய்யுமா? இப்போ அத்தனையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சுய விசாரத்தில், ஆத்ம விசாரத்தில் அடுத்தடுத்த கட்டம் நாம் முன்னேறி செல்ல வேண்டுமா செல்லக்கூடாதா? இங்கே நாம் அதற்காக மட்டும்தான் பிறந்திருக்கிறோம். நமக்கு இங்கே வேற ஒரு வேலையும் கிடையாதுங்கிற புரியுதா உங்களுக்கு? யாருக்கு எப்போ போவாங்கன்னு தெரிய மாட்டேங்குது, எப்போ கிளம்புவாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. இப்போது பணம் பெருசுன்னு பேசுவீங்க, அப்படி மாறின உடனே அருள் டெபாசிட் இல்லைன்னு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இந்த உலகத்தில் உங்களுக்கு எப்படி பொருள் என்பது ப்ரொடெக்ஷன் ஷீல்டோ, இந்த உலகத்துலேயே அருள் இருந்தால் தான் பொருள் நிலைக்காது வேறு, பட் பொருள் பேஸ் அந்த உலகத்தில் உங்கள் ஆன்மாவை பிற ஆன்மா துன்புறுத்தக்கூடாது, கொடூர செயல்களை செய்ய வைக்கக்கூடாது, நிம்மதி இல்லாமல் சுத்த வைக்கக்கூடாதுன்னா பாயிண்ட் சிஸ்டம் தான். அதுக்கு அருள் கணக்கு அது ஏன் சேர்த்துருக்கணும்? இது புரியுதா புரியலையா உங்களுக்கு? ஏன்னா செத்த உடனே கை கால் இல்லாமல் போயிடும்.
இந்த ஃபிசிக்கல் ரியாலிட்டியில் உங்களால் எந்த ஒரு பொருளையும் நகர்த்த முடியாது. புரியுதா? எதையும் நகர்த்த முடியலன்னா வினை பதிவாகாது. வினை பதிவாகிறத வச்சு தான் வினையை பதிய வைக்க முடியும், இல்லை வினையை அழிக்க முடியும். ரெண்டு பண்ணலாம். நீங்கள் என்ன பண்ணலாம்? ஒன்று வினையை உருவாக்கலாம், இல்லை வினையை அழிக்கலாம். ரெண்டுத்துக்கும் உடல் தேவை. உடல் இல்லாதப்போ ஒன்றும் பண்ண முடியாது. பாதாள உலகத்துக்கு இழுத்துட்டு போயிட்டானுங்கன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா போதுமான அளவு பண்ணிட்டேன்னு நினைக்கிறீங்க. ஆபத்தான மனநிலை, அதை மாற்றிக்கங்க. நான் போதுமான அளவு பண்ணிட்டேன்றதே ஈகோ தான் சொல்லுது. அது ரொம்ப நூக்கன் கார்னரில் ப்ளே பண்ண உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. நான் தான் கடைசி வரைக்கும் உங்களை அழிச்சுக்கிற முயற்சியிலே இருங்கன்ற, நீங்கள் அப்புறம் சேர்த்துற முயற்சியில் மறுபடியும் போகிறீங்க. பணத்தை வச்சுட்டிங்கன்னா அது விஷமாக மாறிடும். அது அளவு கடந்த பணம் என்றைக்குமே விஷமாயிரும். என்னைக்கா இருந்தாலும் விஷமாயிரும். என்னைக்கா இருந்தாலும் விஷமாயிரும். இவ்வளோ பணம் என் அக்கௌண்ட்டில் வச்சிருக்குன்ற பதிவே விஷம்தான். அந்த டேட்டாவே விஷம்தான். அந்த டேட்டா உங்களே அறியாமல் ஆழம் பெற்றுருச்சுன்னா அந்த பணத்தை பாதுகாக்கணும், இல்லை அந்த பணத்தை இன்னும் அதிகப்படுத்தணுன்றக்கா அடுத்த பிறவி எடுப்பீங்க. உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, அதோட சீரியஸ்னஸ் புரிய மாட்டேங்குது. உங்களோட ஒவ்வொரு மூச்சோட வேல்யூ தெரிஞ்சிருச்சுன்னா ஒரு மூச்சு கூட விட மாட்டீங்க, மூடிப்பீங்க நீங்கள் இப்படி. ஐயோ என்னடா மூச்சு போனாலும் இவ்வளோ சமாச்சாரம் இருக்கா? இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் அவ்வளோ தூரம் பார்க்கணும், டெப்த்தாக போகணுன்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு புரியாது, ஏன்னா பயந்துருவீங்க. அப்புறம் எதை பண்ணுறதுக்கு பயந்துருவீங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணால் ஒன்றை மட்டும் பண்ணுங்கள். எவ்வளோ வேணால் சம்பாதிங்க, ஆனால் அதிகமாக கொடுத்துருங்க. இந்த உலகத்திலேயே எந்த உயிரினம் எந்த விலங்காவது அடுத்த ஒரு வாரத்துக்கு நான் சாப்பாடு சேர்த்து வச்சு சாப்பிட்றேன்னு சாப்பிடுதா? இல்லை அன்னன்னைக்கு உணவு அன்னன்னைக்கு போய் வேட்டையாடி சாப்பிடுதா? நீங்கள் சேர்த்து வைக்கிறது அது பாட்டுக்கு இருந்துட்டு போகுதுன்னு நினைக்கிறேன். அது அங்கே இல்லை, இங்கே இருக்குது. அங்கே சேர்த்து வைக்க சேர்த்து வைக்க எங்கே சேருது? இங்கே சேருது. இன்றைக்கி ஒரு கிலோ தங்கத்தை கொண்டு போய் அவ்வளோலாம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லாதீங்க. ஒரு எக்ஸாம்பிள், இன்றைக்கி ஒரு கிலோ தங்கத்தை கொண்டு போய் வைப்பீங்க, நாளைக்கு ஒரு 1/4 கிலோ எக்ஸ்ட்ரா வச்சிங்கன்னா கணக்கு எழுதுவீங்க, 1.25 கிலோன்னு உட்காரும். உள்ளே வந்து எங்கே வந்து உட்காருது? சரி, இப்போ அங்கேருந்து ஒருத்தர் எடுத்து திருடிட்டு போயிட்டான்னு வச்சுருவோம். இப்போ அங்கேருந்து போயிருச்சு, இங்கேருந்து இன்னும் அதிகமாகும். திருடிட்டு போயிட்டானா பாருங்க, அந்த ஓனர்ஷிப் கிளைம் பண்ணுறது எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் தெரியுதா உங்களுக்கு? ஏன்னா நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அந்த இன்பம், நீங்கள் அனுபவிக்கக்கூடிய சுகம் அப்படின்றது உங்கள் ஒரு உடம்புக்கு மீறியது. நீங்கள் வாங்கி சும்மா பயன்படுத்தாமல் இந்த இயற்கையில் வச்சுருக்கீங்கன்னா அது இன்னொருவனுக்கு உண்டானது. அதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும். இந்த பூமி யாருக்கிட்டையும் பணம் வாங்கிட்டு காற்று கொடுக்கல, இந்த பூமி யாருக்கிட்டையும் பணம் வாங்கிட்டு தண்ணி கொடுக்கல, இந்த பூமி யாருக்கிட்டையும் பணம் வாங்கிட்டு சூரிய வெளிச்சம் கொடுக்கல. ஆனால் மனிதன் மட்டும்தான் இதை எல்லாத்தையும் பேக்கேஜ் பண்ணி பிராண்டிங் பண்ணி காசு கொடுத்தா தான் உனக்கு நான் அதை கொடுப்பேன்னு சொல்கிறான். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இதை நீங்கள் புரிஞ்சுக்கங்கன்றேன். ஒன்றை மட்டும் பண்ணணும். என்ன பண்ணணும்னா, இத்தனை பேருக்கு புரியாத உண்மையை இறைவன் நம்மளுக்கு புரிய வச்சிருக்காரு இல்லையா? இப்போ இது ஒரு கடமையாக எடுத்துக்கிட்டு நம்மால் முடிஞ்ச அளவுக்கு நம்மை சார்ந்தவர்களுக்கு இந்த உண்மையை சொல்லி புரிய வைக்கணும். காரிய சித்தி விநாயகர், அதுவும் அந்த விநாயகர் வந்து ரசமணியினால் செய்யப்பட்டது. ஜீவ சஞ்சீவினி சாப்பிட்டு கேன்சர் கியூர் ஆயிருக்கு, பல பேருக்கு PCOS problem cure ஆயிருக்கு. உடல் மற்றும் மனதை சரி செய்யக்கூடிய மிகப்பெரிய யோக சூத்திர ரகசியத்தை வந்து வச்சிருக்கோம். ஞான மூலிகை நீங்க பயன்படுத்துறீங்களா இல்லையா? ஞானத்திற்கு உண்டான மூலிகை பஞ்சகவியம்னா மாடு சார்ந்த 5 பொருட்கள், பஞ்சகவியம் 5 பொருட்கள். பரம்பொருள் ஃபவுண்டேஷன் நம்மளோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே எதை சார்ந்திருக்கும் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். எதை சார்ந்திருக்கும்? உடல், மனம், ஆன்மா. இந்த மூணையும் எப்படி என்ரிச்மெண்ட்டா இம்மிடியட் ஆக்சஸ்ல எப்படி வந்து அப்லிஃப்ட் பண்றதுன்றதுக்கு உண்டான அந்த விஷயத்தை வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
காசி யாத்ரா ஜூன் 12 முதல் 17 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 5 நாட்கள் விமானம் வழியாக வந்து போக போறோம். மிக ஆற்றல் மிகுந்த பகுதியில வந்து உட்கார்ந்து வந்து செய்ய போறோம் காசியில. ஸோ விருப்பப்படக்கூடிய நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த யாத்திரையில் தாராளமாக வந்து கலந்து கொள்ளலாம். ஒரு மிகப்பெரிய விஷயத்தை வந்து முன்னெடுக்க போறோம். ஸோ அந்த பரம்பொருள் அந்த பிரமிசஸவே வந்து கிரியேட் பண்ண போறோம். அங்க வந்து ஒரு 1000 பேர் 2000 பேர் உட்கார்ந்து கிளாஸ் எடுக்கக்கூடிய வகையில ஒரு body and mind and soul rejuvenation ஒரு மாபெரும் சென்டரா வந்து கிரியேட் பண்ணலாம்னு சொல்லி ஐடியா பண்ணியிருக்கோம். இதற்கு தயவு செய்து உங்களால் முடிந்த நன்கொடையை தாராளமாக வந்து நீங்கள் வந்து செலுத்தலாம். நம்ம பரம்பொருள் அறக்கட்டளையின் சார்பாக ஏகப்பட்ட இடங்களுக்கு இடர்பாடுகளில் இருந்த காலகட்டத்திலும் கூட ஒரு நாள் கூட விடாம இன்று வரைக்கும் 300-இலிருந்து 500 நபர்கள் வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பகுதியில் அன்னதான பணிகள் வந்து நடந்து கொண்டே இருக்கிறது. மலேசியா மற்றும் சிங்கப்பூரில் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்று வரை எந்தவித தொய்வும் இல்லாமல் மேல் நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பரம்பொருள் அறக்கட்டளையினுடைய வெற்றிக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா பரம்பொருள் அறக்கட்டளையை பின்பற்றக்கூடிய பரம்பொருள் யோகிகள் மற்றும் பரம்பொருள் குடும்பத்தாராகிய நீங்கள் மட்டும்தான். யூடியூப்ல காட்டாத பல விஷயங்கள் வந்து தமிழகம் எங்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்தியாவெங்கும் இருக்கக்கூடிய பல மக்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய காரணத்தினால் சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பாதைக்கு வலு சேர்க்கும் வகையில் என்னுடன் இணைந்து எனது கரங்களுக்கு வலு சேர்ப்பது என்பது இந்த ஞான பயணத்தில் மாபெரும் ஒரு மாற்றமாக அமையும் என்பதில் எந்தவித ஒரு மாற்று கருத்துமே இல்லை. மகாவிஷ்ணுவை நான் நம்புறேன். மகாவிஷ்ணு ஒரு செயல் செய்தால் அது சரியாக இருக்கும் என்று நினைப்பவர்கள் மட்டும் இந்த விஷயத்துல கலந்து கொண்டு எனது கரங்களை வந்து வலுப்படுத்துங்கள். இன்னும் பல லட்சம் பல கோடி உயிர்களுக்கு நினைத்து பார்க்க முடியாத மாபெரும் அருள் அனுபவங்களையும் நாம் வந்து செய்ய போகிறோம். நன்றி, வணக்கம்.